எம்ஜிஆர் ஒரு தீர்க்கதரிசி என்பது பல சந்தர்ப்பங்களில் வெளிப்பட்டுள்ளது. அதற்கு ஒரு உதாரணம்தான் ராமன் தேடிய சீதை படத்தில் கதாநாயகி ஜெயலலிதாவை பார்த்து திருவளர்ச் செல்வியோ நான் தேடிய தலைவியோ என்று எம்ஜிஆர் பாடிய பாடலை குறிப்பிடலாம். அந்த வகையில் ஜெயலலிதா அரசியலுக்கு வந்து சிறந்து விளங்குவார் என்பதை முதலில் கணித்ததும் எம்ஜிஆர் தான். இன்னொரு பக்கம் ரேகை சாஸ்திரப்படி எம்ஜிஆருக்கு கொஞ்சம் கைரேகை பார்த்து பலன் சொல்ல தெரியும். இதே ராமன் தேடிய சீதை படப்பிடிப்பின் இடைவெளியில் ஒரு நாள் ஜெயலலிதாவின் கைரேகையை பார்த்துவிட்டு எம்ஜிஆர், அம்மு நீ அரசியலுக்கு வருவாய் என்று கூறினார். அப்போது ஜெயலலிதா அதை மறுத்தார். நானாவது அரசியலுக்கு வருவதாவது, அதற்கு சான்ஸே இல்லை என்றார். எம்ஜிஆர் விடாமல் எழுதி வைத்துக்கொள் அம்மு, நான் சொல்வது நிச்சயம் நடக்கும் என்றார். என்ன நடந்தது என்பதைத்தான் நாம் கண்கூட பார்த்தோமே. எம்ஜிஆர் நடித்த பாக்தாத் திருடன் படத்தில் பாலையாவின் ஜோடியாக ஜெயலலிதாவின் தாயார் சந்தியா நடித்திருப்பார். படப்பிடிப்பை காண பதினோரு வயது சிறுமியான ஜெயலலிதாவும் அவருடன் வந்திருந்தார். அப்போதான் எம்ஜிஆர் ஜெயலலிதாவை முதல் முறையாக பார்த்தார். ஜெயலலிதாவின் துருதுருப்பும் சுட்டித்தனமும் எம்ஜிஆரை கவர்ந்து விட்டது. அடுத்த சில ஆண்டுகளில் ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம் மூலம் எம்ஜிஆருக்கு ஜோடியாக நடிப்போம் என்று ஜெயலலிதாவுக்கு அப்போது தெரியாது. எம்ஜிஆருக்கே அது தெரியாது. பின்னர் இந்த ஜோடி எம்ஜிஆர் ரசிகர்கள் மத்தியிலும் திரையுலகிலும் பெரும் வரவேற்பை பெற்றது. சத்யா மூவிஸ் பேனரில் ஆர் எம் வீரப்பன் தயாரித்து எம்ஜிஆர், ஜெயலலிதா, வாணி நடித்த திரைப்படம் கண்ணன் என் காதலன். இந்த படத்தில் ஜெயலலிதா கால் ஊனமுற்றவரை போல நடிப்பார். ஒரு நாள் காலை படப்பிடிப்பில் கலந்து கொண்டு விட்டு மதியம் எம்ஜிஆர் வீட்டிற்கு புறப்பட தயாரானார். மதியம் அவர் சம்பந்தப்பட்ட காட்சிகள் படமாக்கப்படவில்லை. காரில் ஏறும்போது இயக்குநரிடம் மதியம் என்ன காட்சி எடுக்கப் போறீர்கள் என்று கேட்டார். சக்கர நாற்காலியில் இருந்து மாடிப்படியில் ஜெயலலிதா உருண்டு விழும் காட்சி என இயக்குநரிடம் இருந்து பதில் வந்ததும் காரில் ஏறப்போன எம்ஜிஆர் இறங்கிவிட்டார். அது ரிஸ்கான காட்சி, நானும் உடன் இருக்கிறேன், அந்த பெண் விழுந்துவிட்டால் என்ன ஆவது என்று கூறி வந்துவிட்டார். படியில் உருள்வது டூப்தான் என்றாலும் படியின் விளிம்பு வரை சக்கர நாற்காலியில் ஜெயலலிதா வர வேண்டும். சில அங்குலங்கள் கூடுதலாக நாற்காலி நகர்ந்தாலும் ஜெயலலிதா விழுந்து விடுவார். எனவே முன்னெச்சரிக்கையாக நாற்காலி சரியான தூரத்துக்கு மேல் நகர முடியாதபடி நாற்காலியின் பின்னே கயிறு கொண்டு கட்ட செய்தார் எம்ஜிஆர். ஒத்திகையின் போது அந்த நாற்காலியில் எம்ஜிஆர் தானே அமர்ந்து படியின் விளிம்பு வரை நகர்ந்து பார்த்து அதற்கு மேல் நாற்காலி உருண்டு விடாமல் பின்புறம் கயிறு இறுக்கமாக கட்டப்பட்டுள்ளதா என்று ஒரு முறைக்கு பத்து முறை உறுதி செய்த பின்னர் தான் ஜெயலலிதா நடித்த காட்சி படமாக்கப்பட்டது. அந்த வகையில் அப்போதே ஜெயலலிதா நாற்காலியிலிருந்து விழுந்து விடாமல் எம்ஜிஆர் போட்டு தந்த அடித்தளம் தான் பின்னாளில் அதிமுகவின் நாற்காலியில் தலைமை பொறுப்பில் அமர்ந்து கடைசி வரை ஜெயலலிதாவை கீழே விழாமல் பார்த்து கொண்டது என்றால் அது மிகையல்ல. நண்பர்களே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான செய்தியுடன் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.